வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த 8 நாட்களாக கடுமையான சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலையானது 24 தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 1800 ரூபாயும், 22 தங்கத்தோட விலையானது 1600 ரூபாய் ஆல்மோஸ்ட் சரிஞ்சு காணப்படுது. இந்த மிக கடுமையான சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 126 ரூபாய் 10 பைசாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு 10 பைசா விலை உயர்வோட 126 ரூபாய் 20 பைசாவாகவும், 8 கிராம் 1008 ரூபாய் 80 பைசாவாக காணப்பட்டது. 80 பைசா மேலும் உயர்ந்து 1009 ரூபாய் 60 பைசாவாக காணப்படவில்லை. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இன்னைக்கு வந்து 100 ரூபாய் விலையேற்றத்தில் காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலையானது 800 ரூபாய் அப்படிங்கிற சரிவுல நீடிக்குது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,124 காணப்பட்டது. 6 ரூபாய் விலை சரிஞ்சு 10,118 ரூபாய் வரைக்கும். 8 கிராம் 80,992 காணப்பட்டது. 48 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிவோட 80,944 ரூபாயாக காணப்படுது. சவரனுக்கு இன்னைக்கு 48 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. கடந்த 8 நாட்களில் யாரும் எதிர்பார்க்காத விலையில 1784 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 79,500லேருந்து குறைந்தபட்சமாக 77,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. 22 தங்கம் ஒரு கிராம் 9,280 காணப்பட்டது. மேற்கொண்டு 5 ரூபாய் விலை சரிஞ்சு 9,275 இருக்கு. 8 கிராம் 74,240 காணப்பட்டது. 40 ரூபாய் மேற்கொண்டு சரிஞ்சு 74,200 ரூபாயாக காணப்படுற விலை. கடந்த 8 நாட்களில் 1560 ரூபாய், ஆல்மோஸ்ட் 1600 ரூபாய் சரிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 73,500 600லேருந்து குறைந்தபட்சமாக 69,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஏன் இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். அதை பார்க்குறப்போ உங்களுக்கு புரியும் ஏன் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியுதுன்னு. அமெரிக்க டாலரின் மதிப்பு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு 87 ரூபாய் 65 பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. எப்பெல்லாம் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு உயருதோ அப்பெல்லாம் அதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிஞ்சிட்டே இருக்கு. இதே வேளை பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சு. அதனால வந்து ஒரு அளவை தாண்டி தொடர்ந்து கடுமையாக சரின்ட்டு அதுவும் இப்போ வந்து தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்கு. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. அதே வேளை அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் வந்து இதற்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள் மேலே வந்து வரியை விதிச்சிருக்காரு. இந்த வரியின் காரணமாக மற்ற நாடுகள் இப்போ தங்கத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. அவங்க பொருளாதாரத்துக்கு என்ன வழி, அதே போல் இப்போ அமெரிக்காவில் வந்து இவ்வளோ டேக்ஸ் இருக்குது, நம்ம மற்ற நாடுகளில் பொருட்களை விற்கலாமா அப்படிங்கிற ஒன்று எண்ணமும் இருக்குது. ஒரு சில நாடுகள் அமெரிக்காவோட வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக ஒப்பந்தம் பேசிட்டு வராங்க. இதன் காரணமாக வந்து தங்கம் மற்றும் வெள்ளியில முதலீடு செய்வது ஆட்கள் குறைஞ்சதும் தங்கம் வெள்ளியோட விலை சரிவுக்கு காரணமாக இருக்கு.